தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றத்தில் சிக்கியிருக்கிறார். அவர் மாட்டியதை விட மோடியையும் அமித்ஷாவையும் சிக்க வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு ஜஸ்டிஸ் JB Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் அவர்கள் 12 கேள்விகளை பாஜக அரசை நோக்கி, மோடி அமித்ஷா ஆகிய 2 பேர் தலைமையிலான அந்த அரசை நோக்கி கேட்டிருக்கிறார்கள். ஏன் நான் அமித்ஷா அவர்களை உள்ள சேர்க்கிறேன் அப்படின்னா, அவர் தான் உள்துறை அமைச்சராகவும் இருக்கிறார், கவர்னர்களுக்கான அவங்க ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டியாகவும் இருக்கிறதுனால இந்த 12 கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் உடனடியாக சொல்ல வேண்டும். கவர்னருடைய அதிகாரங்களை, அது RN ரவியில தொடங்கி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கவர்னர்களுடைய அதிகாரங்களையும் ஒரு கட்டத்துக்குள்ள நாங்க வைக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது என உச்சநீதிமன்றம் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அந்த 12 கேள்விகள் என்னென்ன? ஆளுநர்களை வைத்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில், அது தமிழ்நாடோ அதே போல ஜார்க்கண்டோ அல்லது கேரளாவோ மேற்கு வங்கமோ இல்லை அது கர்நாடகாவோ, இப்படி பல மாநிலங்கள்ல பாஜக செய்யக்கூடிய சித்து விளையாட்டுகளுக்கான முற்றுப்புள்ளியை நோக்கி இது நகர்கிறதா என்கிற விஷயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. 12 கேள்விகளுடைய பின்னணி, அதனுடைய சாராம்சம், மோடி அரசு என்ன செய்ய போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள், அவர் ஆளுநர் வேலையை தவிர மீதி அத்தனை வேலையும் செய்கிறார் அப்படின்னுட்டு அவர் வந்து அரசை நடத்த விட மாட்டேன் என்கிறார் என்கிற பல குற்றச்சாட்டுகளோடு தமிழ்நாடு அரசு 3 விதமான மனுக்களை வெவ்வேறு காலகட்டத்தில் தாக்கல் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பெட்டிஷன்ஸை கூடுதலாகவும் போட்டாங்க. அதில் அப்படி வரும்பொழுது எல்லாத்தையுமே கலெக்டிவாக எடுத்து தான் 4 முனை தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். கவர்னர் குறித்து தமிழ்நாடு அரசு 4 உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்களை இறக்குச்சு. டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, திரு பி வில்சன் அவர்கள், ராகேஷ் திவேதி, இப்படியாக பலரையும் உள்ள இறக்கி கம்ப்ளீட்டாக அந்த கேம் அவங்க ஆடினாங்க. அதில் அடுத்த கட்டமாக அது நகர்ந்தது அப்படின்னும் பொழுது கவர்னர் தரப்புல அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்களே ஆஜரானார். ஏன்னா அட்டார்னி ஜெனரல்ல விட்டுட்டு நீங்க துஷார் மேத்தா விட்டீங்க அப்படின்னா அதை விட இன்னும் பெரிய வெயிட்டேஜ் காட்டணும்னு இறக்கினாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக RN Ravi அவர்களை சமாளிப்பதற்கு இல்லை அவர் பண்ணது சரின்னு சொல்வதற்குள்ளாகவே அட்டார்னி ஜெனரல் ரொம்பவே சிரமப்பட்டு போனார். இப்போ இந்த 12 கேள்விகள், இந்த கேள்விகளுக்கான பதில்களில் தான் ஆளுநர்கள் இனிமே இப்படி செய்யலாமா கூடாதா என்பதற்கான விஷயங்களை நாங்கள் முடிவு பண்ண போறோம்னு அந்த கேள்விகளை அனுப்பியிருக்கிறார்கள். ஸோ என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாநில சட்டமன்றத்தில் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்படுகிறது. முதல்ல அவர் என்ன பண்றாரு, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாம சட்டமன்றத்துக்கு அனுப்பிட்டு ரெண்டாவது முறை அனுப்பப்பட்டால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படிங்கிறது. ஏன்னா இதுதான் ஆளுநர் திரும்ப திரும்ப வச்சு சொல்லிட்டே இருந்தாரு. அட்டார்னி ஜெனரலுமே ரொம்ப சிரமப்பட்டது இந்த ஒரு பாயிண்ட்ல தான். ஏன்னா குடியரசுத் தலைவர் தான் கையெழுத்து போடணும்னா ஃபர்ஸ்ட் டைம் ஆளுநர் எப்படி திரும்ப அனுப்ப முடியும் அப்படிங்கிற சிம்பிளான கேள்வி கேட்டாங்க. அப்போ பிரசிடென்ட்டோட அதிகாரத்தை கவர்னர் கையில் எடுத்துக்கலாமா, அவர் எப்படி முடிவு பண்ணார் என்கிற கேள்வியை முதல் டைம் அவர் முடிவு பண்ணது தப்பா இருக்கணும், இல்லை ரெண்டாவது டைம் குடியரசுத் தலைவர் அனுப்புனது தப்பா இருக்கணும். ஸோ இது ரெண்டுத்துல எது சரி எது தப்பு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பினார்கள். இது ஆக்சுவலாக நம்ம கவர்னர் RN Ravi அவர்களுக்கான ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டினாக மாறி இருக்கிறது. ரெண்டாவது, சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை நிறைவேற்றுறீங்க அப்படின்னா அதில் முடிவெடுக்கும் பொழுது மாநில அரசின் ஆலோசனையின்படி aid and advice of the council of மினிஸ்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அது படி தான் அவர் செயல்படணும், அவருக்கு வேறு ஆப்ஷனே கிடையாதுங்கிறது தான் கரெக்டா, இல்லை அவராக யோசிச்சு செஞ்சுக்கலாம், அந்த அட்டானமி கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு மோடி கவர்மெண்ட் பதில் சொல்லணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. இதை ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அந்த வழக்கு விசாரணையிலே ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் அந்த டிஸ்கஷன்ஸ் போகும்போதே அவர் சொன்னார், அம்பேத்கரை கோட் பண்ணார், Baba Saheb doctor BR Ambedkar அவர்களை கோட் பண்ணி, the father of Indian constitution அவரை கோட் பண்ணிட்டு கவர்னர்கள் அப்படி தானாலாம் செயல்படணுங்கிறது சரியில்லை அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷன் மேக்கர்ஸோடைய எண்ணமாக இருந்திருக்கிறது, மோட்டிவ் அதுவாகத்தான் இருக்கிறதுன்னு கேட்டிருக்காரு. இப்போ மோடி கவர்மெண்ட் எதுக்கு அவங்க இழுக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? இப்போ ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு அவங்க ஆமான்ட்டாங்க அப்படின்னா நாளைக்கு மோடி கவர்மெண்ட் அனுப்பக்கூடிய ஒரு மசோதாவை கையெழுத்து போட முடியாது, எனக்கு அட்டானமி இருக்கு, நானா யோசிச்சுப்பேன்னு குடியரசுத் தலைவர் சொன்னால் அது சரியா தவறாங்கிற கேள்விதான் அந்த இடத்துல வரும். ஸோ இது ரெண்டாவது. மூன்றாவது பார்க்கும் பொழுது, மத்திய அரசு ஏற்கனவே ஒரு சட்டம் வச்சிருக்கு, அதுக்கு மாற்றா வேற ஒரு சட்டத்தை மாநில அரசு இது பண்ணும் பொழுது குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியுமா, இல்லை எல்லா மசோதாவையுமே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாமா? இது வந்து ரொம்ப முக்கியமான இன்னொரு கேள்வியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எல்லா மசோதாவுமே குடியரசுத் தலைவருக்கு தான் அனுப்பி வைப்பீங்கன்னா நீங்கள் இதுக்கு ஆளுநர், அது ரொம்ப பிளைனான போஸ்ட் ஆஃபீஸாக மாறிடும். இந்த ஃப்ரம் டூக்கு நடுவில் வாங்கி வாங்கி அனுப்புறது மட்டும்தான். டெஸ்பேச் கிளர்க்கு பண்ண வேண்டிய வேலை அது. அது போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு கூட சொல்ல முடியாது. எல்லாத்தையும் வாங்கி வாங்கி அங்கே கொண்டு போய் கொடுக்கறதுங்கிறது டெஸ்பேச் கிளர்க் பண்ணுற வேலை. அப்போ இதுதான் கவர்னருக்கான வேலையா அப்படிங்கிறது மூன்றாவது கேள்வியாக இருக்கிறது. நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா 200வது விதியில் இடம்பெற்றுள்ள அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷால் அப்படிங்கிற வார்த்தைகள் சில இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்படியான விஷயங்கள்ல ஆளுநர் முடிவெடுக்க எவ்வளவு காலம் வேணாலும் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. அதாவது எவ்வளவு நாள் வேணாலும் நாங்கள் வச்சிருப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு கவர்னருக்கு அதிகாரம் இல்லை உள்ள இருக்கா, இல்லை டீசெண்டாக நடந்துக்கிட்டு ரொம்ப இழுக்காம சீக்கிரமாக முடிச்சு தள்ளணுங்கிற அர்த்தத்தில் அதை போட்டாங்களா? கவர்னராக இருக்கிறவங்க மரியாதையாக நடந்துப்பாங்க, கவர்மெண்ட்டை சேர்த்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு துணை நிற்பாங்க, இப்படியான நம்பிக்கைகளில் அந்த உரிமை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. ஆளுநருக்கான தனிப்பட்ட அதிகாரம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் முதல்ல இருக்கா? ஏன்னா இருக்குங்கிறீங்க. பாக்கெட் வீட்டோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. இந்த பாக்கெட் வீட்டோ அப்படிங்கிறது அரசியல் சாசன பிரிவுகள் 111, 111, 200, 201 அப்படிங்கிறதுல அதில் அதனுடைய கூறுகள் இருக்குங்கிறாங்க. பாக்கெட் வீட்டோனா என்னன்னு பார்த்துடலாம். அமெரிக்காவில் அதிபருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அதிகாரம் தான் இந்த பாக்கெட் வீட்டோ. என்ன அப்படின்னா, அவங்களுடைய அந்த அவை, நம்மளுடைய நாடாளுமன்றம் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அவையில் ஒரு சட்டத்தை இயற்றி அனுப்புறாங்க அப்படின்னா கடைசியாக பிரசிடென்ட் கையெழுத்து போடாமல் அது செல்லாது, நான் இதை போட மாட்டேன் தூக்கி ஓரம் போடலாம். அந்த அதிகாரம் பிரசிடென்ட்டுக்கு உண்டு, நம்ம ஊரில் அது கிடையாது.
ஸோ இப்படியான பாக்கெட் வீட்டோ பில்லை நான் போட்டால் நான் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு நான் பாக்கெட்டில் போட்டுப்பேன். இதை பாக்கெட்டில் போட்டுட்டு அந்த சட்டம் அதோட அது காலாவதி ஆயிடுச்சு, அது இனிமேல் அது நிறைவேற்ற முடியாதுங்கிற அந்த அதிகாரம் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்குறாங்க. இது பிரசிடென்ட்டுக்கே கிடையாது இந்தியாவில். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் இப்போ கவர்னர் இழுத்து தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி பிரசிடென்ட்டையும் உள்ளே இழுத்து விட்டுருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த விஷயம் அப்படிங்கிறது. இதுக்கு அடுத்த ஆறாவது கேள்வி, ஆளுநருக்கு வர ஒரு மசோதா அவர் என்ன பண்றாரு, திரும்ப சட்டமன்றத்துக்கே அனுப்பி வைக்கிறார். அப்ப சட்டமன்றம் மறுபடியும் நிறைவேற்றி முதல் நடவடிக்கையிலேயே ஆளுநருக்கான ஒப்புதல் வழங்கும் அதிகாரம் முடிந்து விடுகிறதா, அல்லது இரண்டு மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கடமைப்பட்டவரா? அதாவது என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, செகண்ட் டைம் வந்த மசோதாவை அவர் எவ்வளவு நாள் வேணாலும் நான் கையில் வச்சுக்க முடியாது. அதாவது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பாயிண்ட் பிளாங்க்ல அவங்க டீல் பண்றாங்க. ஒரு முறை வந்து திரும்ப அனுப்பி அவங்க அனுப்புனா நீங்க கையெழுத்து போட்டே ஆகணும்னு இருக்கு. இந்த ரெண்டாவது டைம் சொல்லப்பட்டதுக்கு டைம் இல்லைங்கிறதுனால நான் கையிலே வச்சிருப்பேன், என்கிட்ட நீங்க இன்னைக்குள்ள சைன் போட்டு கொடுக்கணும்னு கேட்கக்கூடாதுன்னு கவர்னர் கேட்கிறாரு. அப்ப எவ்வளவு நாள் வேணாலும் அவர் வச்சிருக்கலாமா அப்படிங்கிற இடம் தான் வருது. அவர் கடமைப்பட்டவர், அவர் கட்டாயம் கையெழுத்து போட்டு தான் ஆகணும்னா கால வரையறை இல்லாமல் அவர் எப்படி வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரைஸ் ஆகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு வெறும் 4 முடிவுகளுக்கான அதிகாரம் தான். செக்ஷன் 7ல் ஏழாவது கேள்வி, ஆர்டிகல் 200ல் அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு பில் வந்தால் கையெழுத்து போடணும், ரிஜெக்ட் பண்ணணும். அதாவது ஆச்சா ரிஜெக்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட திரும்ப அனுப்புறது தான் ஆச்சு. மூணாவது பரிசீலிக்கிறேன்னு சொல்லி அப்படியே வச்சிருக்கிறது, வித்தோல்டு. இந்த வித்தோல்டு தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. நான்காவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது. இந்த 4 மட்டும்தானா, இல்லை இந்த பில் அவரே வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த மசோதா எக்ஸ்பயர் ஆகிற கணக்கில் சேர்ந்துருமா, இந்த மாதிரி ஏதாவது இன்டர்பிரேஷன் நீங்கள் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின்படி செயல்பட கடமைப்பட்டுள்ள குடியரசுத் தலைவர் மாநில பேரவையின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கட்டாயமற்றவர் ஆகிறாரா அப்படிங்கிற ஒரு கொஷினை ரைஸ் பண்ணுறாங்க. இது வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் கவர்னர் சில எல்லாத்தையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னா சம்மந்தமே இல்லாத துறைக்கு வந்துச்சுன்னா அவங்க ஏன் கையெழுத்து போடணும்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ இதில் பல விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கேட்டியாக ஒரு உதாரணம் எடுக்கணும் அப்படின்னா வேளாண்மை, விவசாயம் அப்படிங்கிறது மாநில அரசுகளுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். இதில் மத்திய அரசு 3 வேளாண் சட்டங்கள் இயற்றினாங்க, நமக்கு ஞாபகம் இருக்கும். மிகப்பெரிய அளவுக்கு பெரும் போராட்டம், ஒரு 1.5 ஆண்டுகள் வரைக்கும் டெல்லியில் விவசாயிகள் போராடினார்கள். அந்த கடுங்குளிரில் கிட்டத்தட்ட சுமார் 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மரணம் அடைந்தார்கள். அவங்களுடைய ஈகம் அப்படிங்கிறத தாண்டி அந்த சட்டத்தை மோடி வாபஸ் வாங்கினார். பல மாநிலங்கள் அந்த தேர்தல்கள் அதுக்கு காரணம். இப்போ இதில் மாநில அரசு சார்ந்த விஷயத்தில் இவங்க இயற்றுறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் அதுக்கு எப்படி கையெழுத்து போட்டார் அப்படிங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகும். இது வந்து நான் ஒரு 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 பெர்ஸ்பெக்டிவாக வைக்கிறேன். இப்போ மாநில அரசினுடைய சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் எதுக்கு கையெழுத்து போடணும்? மாநில அரசினுடைய அவங்களுடைய பவர் இருக்கக்கூடிய இடத்துல இயற்ற சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடணுங்கிற கட்டாயம் இருக்கா?
கவர்னர் கொடுத்தாலே அது சட்டமாயிருது இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. அப்போ எல்லாத்தையும் நீங்கள் கவர்னருக்கு பிரசிடென்ட்டை அனுப்பி வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க இல்லாததில் அவங்க ஏன் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை ரைஸ் பண்ணுறாங்க. அதே போல் சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னா ஆளுநருக்கு குடியரசுத் தலைவர் திரும்பி வைக்க உத்தரவிட்டால் அதே மசோதா பேரவையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு வந்தால் அவர் எப்படி செயல்படுவார்? இதுதான் அந்த 9th question ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமு கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, நீங்கள் ரெண்டாவது வாட்டி அதே மசோதா திரும்ப வந்தால் நீங்கள் கையெழுத்து போட்டே ஆகணும்னு இருக்கு. இது குடியரசுத் தலைவருக்கு பொருந்துமா? ஒரு சட்டமன்றத்துக்கு இரண்டாவது முறை அதே மசோதாவை நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினால் அவர் என்ன செய்வார்? கையெழுத்து போட்டே ஆகணும்னு கவர்னருக்கு சொல்றாங்க இல்லையா, இது அங்க செட் ஆகுமா? அப்ப குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் மாநில அரசினுடைய இந்த விஷயங்களில் கட்டுப்படுத்த முடியாத இடத்துக்கு போயிடுவாங்களா கட்டாயம் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை எழுப்புறாங்க. 10வது, மசோதா மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை சட்டமன்றத்துக்கு வழங்காமல் அந்த திரும்பவே அனுப்பாம ஆளுநர் அவராக வச்சுக்கிட்டு நான் நிறுத்தி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா ஆளுநருக்கு அதை வந்து மறுபரிசீலனை செய்து அனுப்ப முடியாது அப்படின்னு கருதலாமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அதாவது கவர்னரால் ஒரு மசோதா பில்லை, அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கில்லிங் the bill அப்படின்னு சொல்லுவாங்க, மசோதாவை கொலை செய்தல் அப்படிங்கிற இடத்துக்கு அது போகும். நான் வச்சிருக்கேன் இந்த மசோதா என்கிட்டே இருக்குது, இதுக்கு அர்த்தம் இந்த மசோதா செத்து போச்சு அப்படின்னு நம்ம ஆளுநர் RN ரவியே ரொம்ப அட்ராஷியஸாக ரொம்ப அடாவடித்தனமாக பேசினார். அதுக்கு அதிகாரம்லாம் கிடையாதுன்னு கோர்ட் ஏற்கனவே சொல்லிருச்சு. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, அப்படி வச்சிருந்தா அந்த அதை நீ திரும்ப அனுப்பினாதான் மறுபடியும் அனுப்பினா நான் கையெழுத்து போடணும், நான் பாட்டு வச்சுட்டு இப்படியே உட்காந்துருக்கேன் அப்படின்னா இந்த அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கிறதா? சட்டமன்றத்துக்கு திரும்ப அனுப்ப முடியாதுங்கிற இடம் வருது இல்லையா? ஏன்னா திரும்ப அனுப்புனாதான் நீங்கள் எனக்கு மறுபடியும் அனுப்புவீங்க, அதனால அவர் நான் செய்கிறேன் அப்படின்னா கவர்னரால் அதை செய்ய முடியுமா? அரசமைப்பினுடைய 2வது 11வது கேள்வி, இரு பகுதிகளாக கருதி முதல் பகுதியில் மசோதா மீது முடிவெடுப்பது ஆளுநரின் சுய விருப்பத்துடன் உட்பட்டதாக கருதலாமா அப்படிங்கிற ஒரு பாயிண்டை கேட்குறாங்க. கவர்னருக்கு அந்த அதிகாரம். 12வது கேள்வி, தனது ஒப்புதலுக்கு வரும் மசோதாக்களில் எதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது என ஆளுநர் தாமாக முடிவு செய்ய வேண்டுமா அல்லது சட்ட ஆலோசனைகளை பெற வேண்டுமா? இந்த சட்ட ஆலோசனைகள் அப்படின்னா எந்த லீகல் ஆஸ்பெக்டில் வரும், அப்படி வரக்கூடிய லீகல் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறத அவர் ரெக்கார்ட் பண்ணணுமா அப்படிங்கிறதெல்லாம் அதுக்குள்ளே வருது. ஏன்னா இப்போ நம்ம கவர்னர்கிட்ட கேட்டது தமிழ்நாடு அரசுக்கு இந்த மசோதா செல்லாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா? சொன்னீங்கன்னா எப்போ சொன்னீங்க, அந்த பில்லோட சேர்த்து அதை நோட் போட்டு அனுப்புனீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இருந்தால் எங்களுக்கு ஒரு ஆதாரம் கொடுங்க அப்படின்னாங்க. கவர்னர் ஒரு நோட்டு நான் போட்டேன்னு சொன்னார். அதுதான் இல்லைங்க, அது எங்ககிட்ட கொடுக்கல, அது வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் கிடையாது, அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு தமிழ்நாடு அரசின் சார்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. I think Rakesh Dwivedi அவர்கள் மூத்த வழக்கறிஞர் அவர் வச்சார். ஸோ அந்த இடம் வந்து அடி வாங்குச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகுல் ரோஹத்கி போன்றவர்கள்லாம் இன்னும் தீவிரமான வாதத்தை வச்சாங்க. கவர்னர் செஞ்சது சட்டவிரோதம்னு சொல்லணும்னு முகுல் ரோஹத்கி அவர்கள் வாதமே வச்சார். ஸோ அடுத்து இன்னொரு கேள்வி கோர்ட்டு கேட்டுச்சு, அப்போ குடியரசுத் தலைவருக்கு இப்போ வேறு தான் அனுப்புறாரு.
அனுப்பும்போது என்ன நோட் போட்டு அனுப்புறாரு, எதன் காரணமாக நான் குடியரசுத் தலைவருக்கு இதை அனுப்புகிறேன், இது வந்து கவர்னருக்கும் மேலே இருக்க அதிகாரம் அப்படின்னு நீங்கள் அதை குறிப்பிடுவீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அந்த நோட் போடுறதெல்லாம் டாக்குமெண்ட் செய்யப்படணுமா? இந்த சட்ட ஆலோசனையின்படி, இவங்க கொடுத்த ஆலோசனையின்படி, இல்லை மத்திய உள்துறை அமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி, இல்லை அவங்க ஏற்பாடு பண்ண ஒரு சட்ட ஆலோசகர், இல்லை அட்டார்னி ஜெனரலை கன்சல்ட் பண்ண, இப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்யப்பட்டால் அது ஆவணப்படுத்தப்பட வேண்டுமா? ஏன்னா நீங்கள் நான் அனுப்புகிறேன் இதுதான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அல்லது எடுக்கிற முடிவுக்கு கவர்னர் பொறுப்பெடுக்கணுங்கிற இடம் வருது. நீங்கள் சுயமாக முடிவு பண்ணணுங்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னா you should take accountability and responsibility அப்படிங்கிற இடம் வரும்போது இப்படியான விஷயங்கள் தான் அதில் சிக்குகிறது. ஸோ இந்த அடிப்படையில் 12 கேள்விகளை தொடுத்து ஒட்டுமொத்தமாக கவர்னர் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம், கவர்னர் அப்படின்னா கவர்னரின் சார்பில் கவர்னரை நியமிக்கக்கூடிய பிரசிடென்டினுடைய வில் தான், அதை நிர்வகிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா ஹோம் மினிஸ்ட்ரி, மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்களின் கீழ் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறையில தொடங்கி உச்சநீதி மோடி தான் அவர் மத்திய அரசு அப்படின்னும் பொழுது, ஒன்றிய அரசு அப்படின்னும் பொழுது பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் என இவர்களின் சார்பில் இதற்கான எல்லா பதில்களையும் எங்களுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக அட்டார்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் மூலமாக இது எல்லாத்துக்கும் இந்த 12 கொஷினையும் யூனியன் கவர்மெண்ட் எப்படி பார்க்குதுன்னு எங்களுக்கு இன்டர்பிரிட்டேஷன் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய விஷயங்கள் நீங்கள் அஃபிடவிட்ஸாக எங்களுக்கு தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா அஃபிடவிட்டுக்கான காலம் நேரம் அப்படிங்கிற விஷயங்களை எனக்கு தெரிய நீதிமன்றங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவது பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ நீதிபதிகள் இவ்வளவு நாளைக்குள்ளே நீங்கள் ரிட்டர்னபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை அப்படின்னா அவங்க போடாமல் லேட் பண்ணிக்கிட்டே இருந்த வருஷ கணக்காகி 2 ஜட்ஜில் ஒரு ஜட்ஜி ரிட்டையர் ஆகி போயிடுவார், புது பெஞ்ச் போடணும், மறுபடியும் முதல்ல இருந்து நீங்கள் விசாரிக்கணுங்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க. So make sure it is been done within a time frame. நீங்கள் அஃபிடவிட்டுக்கு டைம் ஃப்ரேம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு அரசு என்ன சொல்கிறது, அரசு சொல்வதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இல்லை, அவங்க என்ன இன்டர்பிரிட்டேஷன் பண்ண போகிறாங்க கவர்னருக்கான இந்த அதிகாரங்கள் குறித்து. ஏன்னா இப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களெல்லாம் கோட் பண்ணியிருக்காங்க கரெக்டு, ஜட்மெண்ட்டில் அவங்க என்னத்தை கோட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. It's been perspective interpretation தான். அதற்காக அந்த intention of the law maker அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சட்டத்தை இயற்றவர்களுடைய அந்த நோக்கம் என்பது இந்த சட்டம் இந்த காரணங்களுக்காக இந்த நோக்கங்களுக்காக இயற்றப்பட்ட என்பது அது சீர்குலையாமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய பொறுப்பு பாஜக அரசுக்கு மோடி அரசுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. RN Ravi அவர்களுடைய இந்த சேட்டைகளின் காரணமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் எதிர்க்கட்சிகளுக்கு தொல்லை கொடுப்பதற்கான ஒரு வரையறை கட்டப்படும் அப்படின்னா அது உள்ளபடியே இந்தியாவினுடைய ஃபெடரலிசத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதனுடைய பதில்கள் எப்படி இருக்குங்கிறத குறித்து அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.